முன்னாள் அமைச்சரும் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினருமான பொன்முடி தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடி வருகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பது முதல் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் முதல் முறையாக விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டவர் கல்லூரி பேராசிரியர் தெய்வ சிகாமணி என்கிற பொன்முடி. அந்த ஆண்டு முதலில் திமுக அமைச்சரவையில் இடம்பெற்று அமைச்சராகவே வலம் வந்தவர். மக்கள் நல்வாழ்வுத்துறை, போக்குவரத்து துறை, கனிம வளத்துறை, உயர்கல்வித்துறை ஆகியவற்றில் அமைச்சராக இருந்தவர் பொன்முடி. தற்பொழுது திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். இன்று அவரது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை தன் குடும்பத்துடன் சந்தித்து ஆசி பெற்றார். பின்னர் கலைஞர் நினைவிடத்தில் சென்று ஆசி பெற்று வந்தவர் இன்று விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் கட்சியின் முக்கிய பிரமுகர்களை சந்தித்து வருகிறார். ஏராளமான திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் பொன்முடிக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். விழுப்புரம் அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றியவர் பொன்முடி. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கல்லூரி பயின்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.